Tamil jothidam YouTube நேயர்களுக்கு எனது வணக்கம். நம்ம சேனலை வந்து இப்போ 2024 குரு பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பலன்களை நம்ம வீடியோவில் போட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் வந்து நம்ம அடுத்து என்ன ராசிக்கு பலனை அறிவிக்க போகிறோம் என்றால், கடக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலத்தை தரப்போகிறது என்பதை நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்காங்க தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது இதுக்கு முன்னாடி என்ன நடக்கும், குரு பெயர்ச்சி வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடத்துல வந்து உள்ள குரு வந்து ரொம்ப மனதளவிலையும் உடல் அளவிலையும் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, குருவும் 10ல இருந்து மன சஞ்சலத்துக்கு ஆட்படுத்திக்கிட்டு கொண்டிருக்கார். சனியும் 8ல இருந்து அஷ்டம சனியாக இருந்து பெரும் விரயத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதனால கடகராசிக்காரர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு இன்னலுக்கும் ஒரு மன உளைச்சல், ஒரு மன சஞ்சலம், மன போராட்டம், இல்லைன்னா ஏதோ ஒரு தீராத ஒரு சோகமான நிகழ்ச்சி, அந்த மாதிரி சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதனுடைய பயனாகத்தான் இப்போ உங்களுக்கு குரு நல்ல ஒரு சாதகமான இடத்துக்கு வரப்போகிறார். கடகராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் உள்ள குரு 11ஆம் இடம் எனும் லாபஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போது மே மாதத்துக்கு அப்புறம் சித்திரை மாதத்துக்கு மேலே, சரிங்களா, 2024. அப்போ இந்த குரு வந்து உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரப்போகிறார் அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாது. எல்லா விதத்திலையும் லாபஸ்தானத்திலும் அதுவும் சுக்கிரனுடைய இடம், சுக்கிரனுடைய வீட்டிற்கு இந்த குரு வரப்போகின்றதால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரர்களுடைய என்ன கேட்டீங்கன்னா, குரு சாதகமான வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த அஷ்டமச்சரோட தாக்கமும் உங்களுக்கு குறையுது. அதனால் நீங்கள் சனி பற்றில இதுக்கப்புறம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கொஞ்சம் செய்யறது கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கணும். ஆனால் தொட்டதெல்லாம் துலங்கும், சரிங்களா? ஏற்கனவே வீடு கட்டினாங்க, ஒரு இடம் வாங்கி போட்டேன், வீடு கட்டலான்ட்டு ஒரு அடிமட்டம் ஒரு வாஸ்து பூஜை பண்ணி ஒரு வீட்டை அளந்து கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட செவுரு ஏறல, வீடு வேலையாகலை. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு விறுவிறு வேலை நடக்கும். அதே போல் ஏற்கனவே ஒரு விஷயமா ஒரு வெளிநாடு போகிறதுக்கோசரம் ரொம்ப முயற்சி பண்ணி வச்சுருந்தோம், பணம் கட்டியிருந்தோம், டிலே ஆகிடுச்சு, இல்லை பையன் போனவன் சரியாக வேலை கிடைக்கல, திரும்பி வந்துட்டாங்க, தொழில் சரியாக அமையலை, போட்ட பொருளாதாரம் அப்படியே கிடக்கு அப்படின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சி அப்படியே அற்புதமான பலனை வாரி வழங்க போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்நிய நாட்டு, அதாவது அந்நிய நாட்டுக்கு செல்பவர்கள் தாராளமாக செல்லலாம். கடல் கடந்து பயணம் செய்து தொழில் செய்பவர்கள் தாராளமாக செய்யலாம். அதுமாதிரி ஏற்கனவே தடையாக இருந்துச்சுனாலும் அந்த தடையை நீங்கிடுது அப்படின்னு அர்த்தம். தொழில் இல்லாதவர்களுக்கு அருமையாக தொழில் கிடைக்க போகுது. அதிக பொருளாதாரம் மட்டும் தொழில் பண்ண போகிறீங்க, அதிக முதலீடு இருக்க போகிறீர்கள் அதுமாதிரி சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதிரி பங்கு சந்தையில் பணம் போடுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரப்போகுது. முதலீடு, தங்கத்தில் முதலீடு போடுபவர்கள் எல்லாத்திலுமே தங்க நகை வியாபாரி அவர்கள் எல்லாமே இந்த குருப்பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரப்போகிறது. அதுமாதிரி கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே தடைப்பட்ட திருமணங்கள், வரன் சரியாக அமையலை, எத்தனை பேர் வந்தாங்க, மாப்பிள்ளை வந்தாங்க, ஒன்றும் செட் ஆகலை, கல்யாணம் வரைக்கும் போகுது, தடங்களாயிடுது, நிச்சயம் வரைக்கும் போணுச்சு, நிச்சயம் பண்ணிட்டோம், கல்யாணம் இடையில நின்றுச்சுங்க, அது 2 லட்சம் செலவாயிடுச்சு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த தடை நீங்கும் ஆண்டாக இந்த 2024 குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைய போகிறது. ஏன்னா குரு எல்லா விதத்திலுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது அந்த பெயர்த்திலே சொல்லிடுவோம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானத்துக்கு குரு சஞ்சாரம் செய்ய போகிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? கடகராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் லாபமாக தான் நடக்கும், நஷ்டத்தில் வராது. குடும்ப விஷயமா இருக்கட்டும், ஜீவனம் பொருளாதார சார்ந்த விஷயமா இருக்கட்டும், தொழில் ரீதியான அமைப்பாக இருக்கட்டும், மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், குடும்பத்தில் சுப புது முயற்சி, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் லாபம் தான் உங்களுக்கு நடைபெறும் வரப்போகிறதே தவிர நஷ்டத்திற்கு வரவே போகிறது கிடையாது. ஏற்கனவே 2-3 வருஷமாக ஹாஸ்பிட்டல் செலவாச்சுங்க, ஒரு 5-6 லட்சம் செலவாயிடுச்சுங்க, குணமாகலைங்க, எல்லாம் சரியாயிடும். சரிங்களா? அப்போ கடகராசிக்காரர்கள் வந்து துணிஞ்சு செயல்படுங்க, எல்லா விஷயத்தையும் வெற்றி கிடைக்கும். கல்வியில் குறைபாடு, உடல் நலத்தில் குறைபாடு, மனம் சரியில்லை, பையன் நல்லா படிச்சுட்டே இருந்தான், இடையில ஃபெயில் ஆகிட்டான், பொண்ணு நல்லா படிச்சிருந்துச்சு, அதுமாதிரி போயிடுச்சு, சரியாக படிக்காமல் போயிடுச்சு அப்படின்றது எல்லாத்துக்குமே இப்போ நல்ல ஒரு நேரம் வரப்போகிறது. அதே போல் அரசாங்க வேலை கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் அரசாங்க வேலை முயற்சி பண்ணீங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து செவ்வாவுடைய வீட்டை பார்க்க போகிறார். ஏன்னா விருச்சகத்தை சஞ்சாரம் செய்ய போகிறார். அதனால் உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு பலத்தை தரப்போகிறது. அதிகமாக இந்த யூனிஃபார்ம் போட்ட வேலைகள், இந்த பஸ் டிரைவர், கண்டக்டரு, காவல் அதிகாரிகள், அந்த மாதிரி டாக்டர், அந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிற அரசாங்க வேலைகளாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே அந்த வேலையில் படித்து முடித்தவங்க, அதில் ட்ரை பண்ணவங்க, அதில் பணம் கட்டி எல்லாம் வேலை ஏற்கனவே காத்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வை தரப்போகிறது, நிகழ்ச்சியை வழங்கப் போகிறது. அதில் எந்த வித சந்தேகமும் உங்களுக்கு வரவே தேவையில்லை. அதே போல் இந்த குரு பயிற்சியில் அதிகமாக உங்களுக்கு பணம் வந்து சேரப்போகிறது. கடகராசிக்காரர்களுக்கு அளவுக்கு அதிகமான பணம் சம்பாதிக்க போகிறீர்கள். இதுக்கப்புறம் நஷ்டம் இருந்துச்சுங்க, 10 ரூபா வருதுன்னா அதுக்கு தகுந்த அப்படியே வரதும் தெரியல போகிறதும் தெரியல, கையில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு உள்ளவங்க எல்லாத்துக்குமே கை நிறைய பணம் சம்பாதிக்க போகிறீர்கள். பணம் தங்க போகிறது. அதை வைத்து பெரிய வீடு கட்டலாம், ஆடை ஆபரணம், ஷேர் மார்க்கெட்டில் இந்த மாதிரி செய்கிறது, அதுமாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள், பர்னிச்சர் ஐட்டம், பெட்டு, அது மாதிரி பர்னிச்சர் ஐட்டம் வாங்குறது, ரூமுக்கு ஏசி வைக்க போகிறேன், வீட்டில் இல்லை வீடை திருத்தி மாற்றி அமைக்க போகிறேன், இல்லை வீட்டில் ஒரு ஃப்ளோர் எக்ஸ்டெண்ட் பண்ணி போய் வைக்க போகிறேன் அப்படின்றவங்க, இல்லை வீடு இல்லை புதுசாக வீடு கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் சுமூகமான பலனையும் நல்ல ஒரு எதிர்பார்க்கக்கூடிய பலனையும் இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு தரப்போகிறார் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதே போல் இந்த குருப்பெயர்ச்சியில் நீங்கள் ரொம்ப செல்வந்தராகவும் நிறைய பாடங்களை கற்று தேர்ந்தவராகவும் கருதப்படுவீர்கள். அதே போல் இதற்கு முன்னாடி உங்களை இழிவுபடுத்தியவர்கள், ஏளனமாக பேசியவர்கள், கொஞ்சம் உங்களை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக நடத்தக்கூடியவர்கள், அவங்க எல்லாமே இப்போ உங்களை வந்து ரொம்ப மதிப்பார்கள். சரிங்களா? ஒரு தலைமை பண்பு நீங்கள் வகிக்க போகிறீர்கள். கடகராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு தலைமை பண்பு வகிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை வைத்து ஒரு நிகழ்ச்சி நடைபெறும், நீங்கள் அதுக்கு தலைமை தாங்குவீங்க. ஒரு பெரிய, அதான் சொல்கிறேன், அதான் ஒரு பெரிய பதவி, ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்து, ஒரு புகழ், செல்வாக்கு, இதெல்லாமே உங்களுக்கு தேடி வரும். உங்களை இதுக்கு முன்னாடி இழிவுபடுத்துறவர்கள் உங்களை தேடி வருவார்கள். அதை மனசில் வச்சுக்கோங்க. அதனால் இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு பலத்தையும் நல்ல ஒரு அறிவு சார்ந்த விஷயத்தையும் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறது. அதற்போல உங்களுடைய திறமை முற்றிலும் வெளிப்பட போகிறது. என்னதான் படிச்சிருந்தாலும் என்னதான் வேலைவாய்ப்பு இருந்தாலும் அதில் குறை இருக்கும், குறை சொல்லுவாங்க. ஒரு தொழிலை பண்ணாலும் அதில் குறை ஏற்பட்டிருக்கலாம்.
வேறு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதில் குறையவே இன்ன வரைக்கும் உங்களை கருதிருப்பாங்க. ஆனால் அதில் எல்லாமே அந்த விஷயமா மாறி உங்கள் முழு திறமையும் உங்கள் இப்போ வெளிப்படுத்த போகிறீர்கள், வெளிப்பட போகிறது. அதனாலேயே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சுச்சுவேஷன், ஒரு நல்ல ஒரு சரௌண்டிங் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. பெரிய பெரிய மனிதர்களுடைய நட்பு வட்டாரம், அவங்களுடைய பழக்க வழக்கம், சவகாசம், இல்லை அவர்களை வச்சு உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகிறது அப்படின்றது எல்லாமே ஒரு அரசியல், அதான் சொல்லியிருக்கேன், அரசியல் ஆதாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அதான். அரசாங்க வேலை ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதி அதுக்கு முன்னாடி 2-3 எலெக்ஷன் என்ன ஒன்றும் ஜெயிக்கிறீங்கனால அவங்களுக்கு இதுக்கப்புறம் நான் எலெக்ஷன் என்ன ஜெயிக்கலாம் கடகராசிக்காரங்களுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா எந்த வகையிலுமே உங்களுக்கு மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கலாம், ஒரு தீராத ஒரு வியாதியில் ஒரு இருந்திருக்கலாம், ஒரு ப்ரெஷர், ஒரு டென்ஷன், ஒரு இது ஒரு பிரச்சனை உடம்புல இருந்திருக்கலாம். அது எல்லாமே இப்போ உங்களுக்கு முடிவு பெறப்போகிறது. அதனால் நல்ல பொறுமையுடனும் நிதானத்துடன் இருந்து இந்த குருப்பெயர்ச்சியை நீங்கள் கரெக்டாக கையாண்டிங்கன்னா உங்கள் விஷயத்தில் வரப்போகிற விஷயம் எல்லாமே வெற்றியான விஷயமாக தான் வரும். அந்த இடத்துல வீண் விரயத்துக்கோ நஷ்டத்திற்கோ வேலையே கிடையாது. சரிங்களா? தொழில் சார்ந்த அமைப்பு, அதுமாதிரி அசையும் சொத்துக்கள், வண்டி வாகனம் வாங்கலான் இருக்கேங்க, ஒரு ட்ராவல்ஸ் போடலான் இருக்கேன், வேறு ஏதாச்சும் ஒரு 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 விஷயத்தில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன், பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழில் தொடங்கலான் இருக்கேன், அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இது உகந்த காலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வரப்போகிறது. அதனால் எப்படி பார்த்தாலும் குரு உங்களுக்கு சாதகமான பலத்தையும் தன்னம்பிக்கையும் மன துணிச்சலையும் தரப்போகிறார். அதை நீங்கள் கவனமாக பயன்படுத்தி கொண்டு, முறையாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய பாருங்கள். அதுவே உங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பலத்தை தரும். அதற்போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்களுக்கு பெருசாக பிரார்த்தனைங்கிறதும் ஒன்றும் தேவை கிடையாது. இருந்தாலும் அப்போக்கு அப்போ வியாழக்கிழமை தோறும் சிவன் கோயிலை வழிபடுறது செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே போதும். ஏன்னா சிவன் கோயில் வழிபட்டாவே மற்ற கிரகத்தோட தன்மை எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். சிவன் கோயிலுக்கு போனாவே போதும். குரு கோயிலுக்கு தான் போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா சிவன் ஆலயத்தில் இருக்கிறது குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார். அதனால் அவரை நீங்கள் வழிபட்டாவே உங்களுக்கு போதும். மற்றபடி எண்ணிய காரியம் நினைத்த நேரத்தில், நினைத்த குறிப்பிட்ட இடத்தில், நினைத்த பொருளாதாரத்தில் உங்களுக்கு முடியும் என்பதில் சந்தேகமே கிடையாது. எனவே கடகராசிக்காரர்கள் முற்றிலும் ஒரு மாறுபட்ட கோணத்துடன் இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் காணப்படுவீர்கள். முக மலர்ச்சி உங்களுக்கு இயற்கையாகவே அமையும். அதே போல் காதலில் வசப்படக்கூடியவர்கள், காதல் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமாக அமையும். ஏன்னா அதுக்கு முன்னாடி தடை இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வீட்டில் மறுத்துட்டாங்க, எங்கள் வீட்டில் மறுப்பு சொல்லிகிட்டே இருக்காங்க, இன்னும் சரியான இன்னும் பேச்சு முடிவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் வச வசன்னு கொஞ்சம் இழுத்துக்கிட்டு போகிறது எல்லாமே இப்போ முடிவுக்கு வந்துடும். அதனால் காதல் வாயப்படக்கூடியவர்கள், காதல் திருமணம் செய்து கூடியவர்களும் நினைத்தவர்களும் இப்போ நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கும். அதனால் பயப்பட தேவையில்ல. திருமணம் ஆகிறது திருமணம் நடக்கும், காதல் திருமணம் அப்படின்றது நடக்கும். பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேர் உண்டாகும். அப்போ குடும்பமே தலைக்கும். அதனால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு 100% செல்வாக்கையும் புகழையும் சேர்க்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசியை நம்ம பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.